ஏன்னா அவங்க எதை எதையுமே எதிர்பா அந்த அங்கீகாரத்தை கூட எதிர்பார்க்காம தான் அவங்களுடைய உழைப்பு இருந்திருக்கு. இருந்தால் கூட அது இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக மற்ற தோழர்களுக்கு அவங்க தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கெலாம் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய நாள் பேசிகிட்டே இருக்கோம். அவ ஒரு சில தோழர்களுக்கு அப்படியான முன்னெடுப்புகளையும் நம்ம வந்து எடுத்தோம். அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுடைய அர்ப்பணிப்புகள், தியாகங்கள், அவங்க போராட்டம், அவங்க எது எப்படி எதிர்கொண்டாங்க அந்த மாதிரி விஷயங்களை. ஆனால் அப்படி நம்ம தவறவிட்ட ஒரு தோழர் தான் கேண்டீன் மணி. தோழருடைய அந்த சர்க்கரை நோய், அதுதான் அந்த நீரிழிவு நோய் தான் வந்து வெகு விரைவாக நம்மகிட்ட இருந்து அவரை பிரிச்சிருச்சு. ஏன்னா அவருடைய வயது, அவர் செயல்பாட்டில் இருந்த காலம் நம்ம உணரலை. இவ்வளோ சீக்கிரம் வந்து தோழர் அந்த நோய் இவ்வளோ ஆக்கிரமித்து நம்மகிட்ட இருந்தெல்லாம் பிரிச்சிரும்னு. அதனால் இனிமேல் நம்ம என்ன மீண்டும் மீண்டும் கவனத்துக்குள்ள எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மூத்த தோழர்களை அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுடைய பணியை நாம் அங்கீகரித்து இது போன்ற எல்லோருடையும் பகிர்ந்துக்கிறது நமக்கு கூடுதல் விஷயமா இருக்கும் அப்படின்றத என்னுடைய முதல் செய்தியாக சொல்லிக்கொண்டு நான் ஒரு கொஞ்சம் சுருக்கமாக பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அவரோட பல்வேறு இடையில கூட இருந்து பயணித்த தோழர் குமார் அவர்கள் உடன் இருக்கிற உடன் இருக்கிறார்கள். வேறு சில தோழர்களும் வந்திருக்கிறாங்க அவரோட போராட்ட களத்தில் உடன் நின்றவர்களுக்கு. அதனால் நான் வந்து சுருக்கமாக அவருடைய வரலாறை நான் உங்களுக்கு பதிவு செய்துவிட்டு மற்ற தோழர்கள் விஷயத்தை பேசுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தோழர் வந்து பிறந்தது நம்மளுடைய பொள்ளாச்சியில் செங்கானி எஸ்டேட் அப்படின்ற இடத்துல தான் பிறந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்து அவர் சிறு வயதாக இருக்கும் போதே பாலக்காடுக்கு மீண்டும் அந்த குடும்பம் வந்து குடிபெயர்ந்து போகுது. ஆனால் அங்கே அவர்களால் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை மீட்டுக்கொண்டு வாழ்க்கையை நடத்த முடியாத சூழலில் ஒன்றாம் வகுப்பு வரைக்கும் தான் தோழர் வந்து படிச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு எனக்கு அது இன்றைக்கி தான் தெரிஞ்சது. ஆனால் நிறைய மூத்த தோழர்கள்லாம் அப்படி தான் பள்ளி படிப்பு என்பது அவர்களுக்கு ரொம்ப ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு தொடக்க நிலையில் இருந்தால் கூட அவர்கள் வந்து மார்க்சிய சிந்தனைகளை, பெரியாரிய சிந்தனைகளை, அம்பேத்கர் சிந்தனைகளை உள்வாங்கி கொண்டு அவர்கள் வந்து பேசும்போதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது பேராசிரியருக்கு இணையான ஒரு நிகழ்வாக இது இதாக தான் இருக்கும். அப்படி தான் எனக்கு இன்றைக்கி தான் தெரியும், என்னது தோழர் ஒன்றாவது தான் படித்தாரா, அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சா. ஆனால் இறுதி வரை எப்படி வந்து இன்றைக்கு ஏகாதிபத்தியம் என்ன இருக்குது, இந்த நேரத்தில் தொழிலாளர்களுடைய விஷயங்கள் நம்ம எப்படி பண் பே எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவர் கள போராட்டத்தில் அனுபவத்துலேயும் வாசிப்பு அனுபவத்துலேயும் நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறத கேட்ட பொழுது எனக்கு இன்றைக்கி அது அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அது அதிர்ச்சியாக இருந்தாலும் அதுதான் உண்மை. பள்ளி படிப்பு எதுவுமே நமக்கு பெருசாக கற்று தந்துட முடியலை அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம ஏற்றுக்கணும். சென்னை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே புலம்பெயர்ந்து வேறு இடத்துல வந்து வறுமையில் தனிப்பட்டு இருக்கிற பெண்ணுக்கு ஒரே வாய்ப்பாக இருந்தது வீட்டு வேலைகள் தான். வீட்டு வேலை தான் தோழரோட அம்மா செய்தாங்க. மிகவும் உங்களுக்கு தெரியும், இப்போவுமே வீட்டு பணியாளர்களுக்கான ஊதிய விகிதம்லாம் எதுவும் அரசு நிர்ணயம்லாம் செய்யலை. பண்ணணும், அதெல்லாம் இருக்குது, நடைமுறையில் இல்லை. சில இடங்கள்ல அதை பற்றி தெரியாமல் இருக்குது. இத்தனை மணி நேரத்துக்கு இத்தனை கூலின்னா தொழிற்சங்கங்கள் வரையறுத்தெல்லாம் வச்சுருக்குது. ஆனால் அதை எங்கேயுமே நடைமுறைப்படுத்தப்படுறதெல்லாம் இல்லை. அந்த அப்போ அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப மிக ஒரு சொற்ப சம்பளத்தில் கடுமையான வீட்டு வேலை தான் அம்மா செய்கிறாங்க. அவரோட துணையாக தோழரும் அந்த பணியில் இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து நமக்கு தெரியும், சின்ன ஒரு எட்டு வயசு, ஒன்பது வயசு, பத்து வயசு இருக்கிற அந்த சிறுவர்களுக்கெல்லாம் அப்போல்லாம் என்ன கடைனா டீ கடை, அதுதான் புகலிடமாக இருக்கும். இல்லைன்னா ஹோட்டல். அங்கே வந்து இந்த டீ கிளாஸ் கழுவுறது, பாத்திரம் கழுவுறது, அது எவ்வளவு ஒரு சிரமமான வேலை நமக்கு தெரியும். அதில் வந்து கிட்ட ஒரு எட்டனா கூலி அப்போல்லாம், அந்த எட்டனா கூலியில் தான் தோழர் அங்கே வந்து வேலை பார்க்குறாரு. கடுமையான வேலைகள் கடுவில் கொஞ்சமாக ஒரு முன்னேற்றமாக சில ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறாரு. அப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் தான் எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டை பெரியாருக்கு முன் பெரியாருக்கு பின், அது என்ன இயக்கம், நீதி கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திராவிட கழகத்தினுடைய உருவாக்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாடை வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம், பெரியாருக்கு முன் பெரியாருக்கு பின் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளுடைய தோழர் கேண்டீன் மணி அவருடைய வாழ்க்கையும் நம்ம பெரியார் திடல்ல இருந்த கேன்டீனில் அவருடைய வாழ்க்கை பணி தொடங்குறது, அதாவது ஹோட்டல் பணி தொடங்குனதற்கு முன் பின்னுன்னு அவருடைய வாழ்க்கையை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அங்கே தான் தோழர் வந்து பகுத்தறிவு சிந்தனையை, பெரியாரிய சிந்தனையை உள்வாங்குறார். எப்படி எல்லாருமே கேன்டீனில் எத்தனையோ பேர் வேலை பார்த்துருப்பாங்க, எல்லாருக்குள்ளேயும் அந்த செய்தி வந்து போகிறதில்ல, அதுக்குள்ள ஒரு ஈடுபாடும் அது சரி அப்படின்னு படுறதுனால கேன்டீனில் வேலை பார்த்த மீதி நேரங்கள் பெரியாரோட வீட்லேயும் வேலை தோழருக்கு வேலை இருக்குது. இதுக்கிடையில் அவர் மிக செய்த மிகப்பெரிய பணியாக நாம் சொல்கிறது என்னென்னா, திராவிடர் கழகம் பெரியார் வெளியிட்ட பிரசுரங்கள், அந்த சின்ன சின்ன வெளியீடுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் பரப்புரை செய்தது, அதை விற்பனை செய்தது. பரப்புரை செய்யணும்னா நீங்கள் படிக்காமல் பரப்புரையெல்லாம் செய்ய முடியாது. அப்போ அதில் ஆழமான ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனையை பகுத்தறிவு பகலவனிடம் அவர் வந்து பெற்றுக்கொள்கிறார். அது இறுதியில் அவரோட மரணம் வரைக்கும் அது ஒழிச்சதை நம்ம வந்து பா பார்க்க முடிஞ்சது. பொதுவாகவே பெரும் தலைவர்களுடைய போராளிகளோட பேரெல்லாம் மகனுக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம வ வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஐயையோ, இந்த இவ்வளவு பெரிய போராளியோட பேரை இந்த மாதிரி ஒரு ஒரு நபருக்கு வச்சுட்டு அந்த பேருக்கு எதிர்மறையாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற வரலாறை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எத்தனையோ பேர்களெல்லாம் அவங்க வைக்கும்போது விருப்பபூர்வமாக தான் வச்சுருக்காங்க, மகத்தான போராளி அந்த பேரை நம்மளுடைய பிள்ளைக்கு வைக்கணும் அப்படின்னு. வச்சவங்களும் மாறி போகிறாங்க, பேரை வச்சுக்கிட்டவங்களும் மாறி போகிற ஒரு வரலாறு காலகட்டத்தில் தான் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தோழருடைய குடும்பத்தில் அவருடைய பையன் பேர் மணி ஸ்டாலின்.
அதற்கு அந்த பெயருக்கு பொருத்தமாக தான் இறுதி. ஆனால் நாங்கள் அப்போ தான் நமக்கு தெரியும், அவரை தான் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், கேண்டீன் மணி தோழர் தான். அவருடைய இறுதி விருப்பமாக என்னவாக இருந்ததுன்னா, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது தோழர் சொன்ன தோழர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயம் என்னென்னா, நான் இன்னும் குறுகிய எவ்வளோ நாள் இருப்பேன்னு தெரியாது, ஆனால் என்னுடைய இறுதி நிகழ்வு வந்து எந்த விதமான சடங்கு ச அதெல்லாம் இருக்கவே கூடாது, ஒரு தோழராக நீங்கள் தான் என்னை வந்து அடக்கம் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு அந்த குடும்பம் நிறைய நேரங்களில் நம்ம வந்து குடும்பங்களோட ஒரு அந்த இடத்துல இறுதி நிகழ்வில் அந்த உடல் கிடத்தப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தோழர்களும் குடும்பத்துக்கு இடையில ஒரு விவாதம் ஒன்று போயிட்டே இருக்கும். இல்லைங்க அவர் இறந்துட்டாரு அப்படின்ற இடத்துல நம்ம அதை அந்த துக்கத்தில் அந்த குடும்பம் இருக்கிறதுனால நம்மளும் தயங்கி தயங்கி பேசுவோம். அவ்வளவு ஒன்றும் வலி ஒரு உறுதியாக போராட முடியாது. ஏன்னா மிகப்பெரிய இழப்பு அந்த குடும்பத்துக்கு நேரடியாக நடந்திருக்கும் போது. ஆனால் நம்ம முயற்சி பண்ணுவோம். அவங்க வந்து தங்களுடைய இல்லை எங்களுக்கு அடுத்த எங்களுடைய, ஏன்னா அவங்க என்ன நம்புகிறாங்கன்னா இது வந்து பின்னாடி குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், இந்த சடங்கெல்லாம் செய்யலைன்னா அது பாவமாக இருக்கும், அது நிறைய சிக்கலை குடும்பத்துக்கு கொண்டு வரும்னு நினைப்புலேருந்து அவங்க நம்ம பேசுவாங்க. நிறைய நேரங்களில் விட்டு கொடுக்க தான் வேண்டியது வந்திருக்கும். ஆனால் இங்கே நடந்தது நேர்மாறாக இருந்தது. குடும்பத்தினர் முன் வந்து தோழருடைய இணையராக இருக்கட்டும், அவங்க மகள் மணிக்கலாவாக இருக்கட்டும், அஞ்சலியாக இருக்கட்டும், அஞ்சலி அசோக்லாம் வந்து அவங்க பொண்ணோட பிள்ளைங்க, அவங்க முன்னாடி வந்து அந்த வேலைகளை ஒரு கம்யூனிஸ்ட் தோழருக்கான இறுதி நிகழ்வு எப்படி நடக்கணுமோ அது மாதிரி நடக்கணும் அப்படின்னு முன்ன வந்து சொன்னாங்க. அவ அந்த இறுதி நிகழ்வுக்கான செங்கொடியை அவர்களே தயாரித்து வந்து கொடுத்தாங்க அப்படின்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்கு நெகிழ்வாக இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய வே தோழருடைய வெற்றி தான். அவ்வளோ அவ்வளோ எளிதெல்லாம் இல்லை. குடும்பத்தை அரசியல் படுத்துவது, அதை தொடர்ந்து அந்த அரசியல் போக்கில் நிற்க வைக்கிது ஆரம்ப காலகட்டத்தில் கூட. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அமைப்பு அரசியல் வேலைகள்லாம் வந்து ஒரு தொய்வு, கோவிட்க்கு அப்புறமே நம்ம பார்க்குறோம், ஒரு தொய்வடைஞ்ச ஒரு காலகட்டத்திலையும் இன்றைக்கும் தன்னுடைய தாத்தாவினுடைய அந்த தோழமை உணர்வை, தன்னுடைய அப்பாவினுடைய தோழர் உணர்வை புரிந்து கொண்ட மணிக்கலாவாக இருக்கட்டும், மணி ஸ்டாலினாக இருக்கட்டும், தோளுடைய இணையர் பாலாம்பாக இருக்கட்டும், நின்னது வந்து உண்மையிலே ஒரு வரவேற்க அன்னை அந்த நேரத்தில் கூட நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக, தோழரை இழந்த ஒரு வருத்தம் துக்கம் இருந்தாலும் இப்படி ஒரு இப்படி ஒன்று நடந்தது என்பது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு உணர்வாக தான் தந்தது. இப்படி தான் நம்ம இருக்கணும், நம்ம குடும்பங்களையும் நம்ம இந்த இந்த அளவுக்காவது ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு வளர்த்துருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து தந்தது. அப்படியாக அந்த தோளுடைய அந்த பேரை என்ன அர்த்தத்தில் கேண்டீன் மணி தோழர் தன்னுடைய மகனுக்கு அந்த பெயரை வைத்தாரோ அன்றைக்கு அந்த அர்த்தம் விளங்குவதாக இருந்தது. எங்களுக்கெல்லாம் மகிழ்வாக இருந்தது. ரொம்ப சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். பெரியார் திடலில் தான் அவர் தனக்கான அந்த அரசியல் விதையை வந்து அவர் உள்வாங்குறாரு. அதற்கப்புறம் வந்து இஎஸ்ஐ கேன்டீனில் வேலை பார்க்கும் பொழுது அப்போ தான் அவருக்கு தொழிற்சங்க வேலை வந்து அந்த தொழிற்சங்க வேலைக்குள்ளே தன்னை இணைச்சிக்கிறாரு. அப்போ தொமுச திமுகவுடைய தொழிற்சங்கம் தான் அங்கே செயல்பட்டுட்டு வருது. ஆனால் அது வ வழக்கம் போல் ஒரு ஆளும் வர்க்க கட்சியினுடைய ஒரு தொழிற்சங்கத்தினுடைய இது சரியும் தவறுமாக தான் தொழிற்சங்கம் இருக்குது. அவரால் அப்போ தொடர்ந்து அதில் நீடிக்க முடியல. அதனோட தவறுகளோடு அவரால் அதில் இணைஞ்சு பயணிக்க முடியாத ஒரு போராட்ட காலகட்டமாக தான் இருக்குது. ஆனாலும் தொமுசாவும் அந்த காலகட்டத்தில் சிறந்த போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறத தோழர் பலமுறை வந்து எங்ககிட்ட வந்து பகிர்ந்திருக்கிறாரு. தொமுகாசிலிருந்து திரும்பி வந்து அவர் ஒரு இடதுசாரி தொழிற்சங்கத்தோட லிபரேஷன் கட்சியினுடைய அதனுடைய ஏசிசிடியோட தொழிற்சங்கத்தோட தன்னை இணைத்து கொண்டு நடத்திய போராட்டங்கள் என்பது உண்மையிலேயே இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கி வந்து உணவகங்கள் பெருகி போயிருச்சு, முன்னாடியை விட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. ஹோட்டல் தொழிலகத்தில் வேலை பார்க்குற, உணவகத்தில் வேலை பார்க்குற தொழிலாளரோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இன்னும் பார்த்தோன்னா வட இந்தியாவிலேருந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. பல மணி நேரம் அவங்களுடைய அவங்களுடைய உழைப்பு வந்து உறிஞ்சப்படுது. அவங்களுக்கு முறையான எந்த பாதுகாப்பும் கிடையாது, பணி பாதுகாப்பு கிடையாது, ஊதியம் கிடையாது, முறையான நேரம் கிடையாது. இப்போ இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த உணவக தொழிற்சங்கத்தினுடைய வரலாறு என்பதை முழுவதுமாக படித்துக்கொண்டு மீண்டும் நம்ம இன்னைக்கு கேண்டீன் மணி தோழருடைய நினைவை ஏந்திரோம்னா அவருடைய முக்கிய பங்களிப்பான அந்த தொழிலாளர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு வேலையை மீண்டும் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, தோழர் விடுதலை லிபரேஷன் அவங்களுக்கான தொழிற்சங்கமும் இருக்குது, பல்வேறு தொழிற்சங்கங்களும் இருக்குது. அந்த காலகட்டத்தில் தொமுச, சிபிஐ, சிபிஎம் எல்லாருமே இணைஞ்சு வந்து இணைஞ்சு கூட ஒரு போராட்டங்களை நடத்துனாங்க. சிபிஎம்மோட தொழிற்சங்கத்துலேருந்து விலகி தான் லிபரேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு வரலாற்று, அது நிறைய விஷயங்கள் வரலாற்று நிகழ்வு தான், அது ஒரு வரலாற்று நிகழ்வு தான். கிட்டத்தட்ட வந்து பல பத்தாயிரம் தொழிலாளர்கள் வந்து அப்படியே ஒரு தொழிற்சங்கம் தன்னுடைய விஷயத்துல நிலையா நேர்மையாக சரியாக நடத்தலைன்றதுக்காக லிபரேஷன் தொழிற்சங்கத்தை நோக்கி அணி அணியா அணி அணியா வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு வந்து தோழர் குமார், எனக்கு நிறைய பேர் பேர் தெரியாது, இப்போ பழகுன மணி தோழர்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயத்துலன்னு சொல்கிறேன். நரசிம்மன், தாத்தா, அப்பப்பா, அது போன்ற பல்வேறு தோழர்கள் தான் அதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. அணி அணியாக வந்து விடுதலையில் சேர்றாங்க லிபரேஷனோட தொழிற்சங்கங்கள் ஏசிசி டூவில். அதுக்கப்புறம் போராட்டம் என்பது தொடருது. போராட்டம் வந்து தீப்பந்தம் ஏந்திய போராட்டம் நடக்குது. அப்புறம் நம்ம வந்து இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டு, அப்புறம் அரிக்கன் விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஏந்திக்கிட்டு தொடர்ந்த போராட்டங்கள். போராட்டம் நடக்கும்போது எப்படியெல்லாம் ஒடுக்குமுறை நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நான் தோழர்களாக இருக்கனால விரிவாக சொல்ல தேவையில்லை. அத்தனை போராட்டங்களுக்கு இடையில தான் களத்திலும் கருத்தியல் ரீதியாகவும் தன்னை தகவமைத்து கொண்ட தோழர் தான் மணி தோழர். நீங்கள் எப்பயுமே, நான் வந்து அவருடைய இறுதி நிகழ்வு கூட பகிர்ந்துக்கிட்டேன், நீங்கள் தோழரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த ஒரு அது அது நிரந்தரமாக ஒரு புன்னகை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ஒரு புன்னகை வந்து அவரோட முகத்துல அப்படி ஒட்டி வச்சு நீங்க யார் பார்த்தாலும் அ- அவ்வளோ ஒரு புன்முறுவலோட தான் இருப்பார். நான் கூட சொல்வேன், ஒரு பல் பொதுவாக வந்து பல் தான் நமக்கு வந்து முகத்துல சிரிக்கும் போது ஒரு அழகை கொடுக்கறது. உங்களுக்கு தோழரை பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், ஒத்த பல்லு கூட இருக்காது. ஆனாலும் அந்த புன்னகை எப்படி அவ்வளவு அழகா இருந்தது அப்படின்றத நான் வந்து அவரை கிண்டல் அடிச்சுட்டே இருப்பேன். அது காரணம் அவர் அகத்திலிருந்து அந்த அழகும் தோழமையை பார்த்தோன்னே அவருக்கு அவர் உள்ளூர ஏற்பட்ட அந்த பூரிப்பும் தான். ஒரு பல்லு கூட இல்லாட்ட கூட அந்த முகம் அவ்வளவு அழகாக புன்முறுவலோடு இருந்ததை நீங்க எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவ்வளவு தோழமை உணர்வோடு இருந்தவர். அவரோட அடுத்த கட்ட பணி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து கேண்டீன் நடத்தினாரு. அதன் மூலமா இன்னைக்கு பல பல பத்தாயிரம் தோழர்கள் மாநாடு கூட்டம், அரங்க கூட்டம்லாம் தோழருடைய அந்த சாப்பாடை சாப்பிடாம நம்ம யாருமே இங்க இருந்திருக்க தோழர்கள் யாருமே இருந்திருக்க முடியாது. எல்லா இடங்கள்லையும் அவர் வந்து அந்த வேலையை செய்வார். அந்த சமையல் அறைக்கும் வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார், படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் ரன்கள் இடத்தே ரணமாய் போனவள் பெண்ணுன்னு. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு மாநாடு கருத்தரங்கத்துலையும் பார்த்தீங்கன்னா சமையல் அறைக்கும் மாநாட்டு அரங்கத்துக்கும் தோழர் ஓடிக்கிட்டே இங்க வந்து ரெண்டு நிமிஷம் கேட்பாரு உரை. அவருக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும், என்ன பேசுறாங்க என்ன முன்வைக்கிறாங்கன்றத. ஆனா அங்க அடுத்து சமையல் அறைக்கும் அங்கேயும் போகணும். நான் பார்த்துருக்கேன் அவரை, அங்கே இங்கே ஓடிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரம் நில்லுங்க தோழர், இல்லை என்னன்னு சொல்லுங்க, நாங்க கூட போய் யாராவது போய் பார்க்குறோம் அப்படின்லாம் நான் கேட்பேன். இல்லை தோழர், அதுல இது சிக்கலாயிரும், அதில் பழக்கம் வேணும்ல, தோழர்கள் சாப்பிட்றாங்கல்ல, மக்களுக்கு சாப்பாடு வந்து சரியா போய் சேரணும் இல்லைன்னு கே அந்த சமையல் கூடத்துக்கும் மாநாட்டு அரங்கம் கருத்தரங்க அரங்கத்துக்கும் இப்படி ஓடி ஓடி போய் தோழர். அவருடைய தத்துவ சிந்தனைகள் பொதுவாக அவர் மேடையிலெல்லாம் பேச மாட்டார், நிறையெல்லாம் பேச மாட்டார். நம்ம அந்த ஒன் டு ஒன் ஒரு குழுவில் தான் நம்ம அவர் வந்து அவருடைய இதை வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். தன்னுடைய இறுதி காலகட்ட நேரங்களில் காரல் மார்க்ஸ் சிலைக்குழுவோட உணர்வு பூர்வமாகவும் நடைமுறை ரீதியாகவும் ஒன்றை மிக முக்கியமான வேலை, இதை நம்ம கட்டாயமாக வந்து எப்படி தன் மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் சூட்டி அழகு பார்த்தாரோ அதே மாதிரி உலகற்ற ஒப்பற்ற தலைவன் மாமேதை காரல் மார்க்ஸுக்கும் தமிழ்நாட்டுடைய தலைநகரில் ஒரு சிலை வேண்டும் என்பதற்காக மிகவும் எந்த நேரத்தில் எப்போது கூப்பிட்டாலும் தயாராக வந்துடுறேன், இங்கே இருந்தாருன்னா, சென்னையில் இருந்தாருன்னா அவருடைய இருப்பு என்பது அந்த குழுவுக்கு மிக முக்கியமாக இருக்கும். நீங்கள் இதையும் நீங்கள் நிறைய நேரம் பார்த்துருப்பீங்க. தோழர் வண்டியில் தான், சைக்கிளில் தான் வந்து எல்லா இடத்துக்கும் பயணிப்பார். நான் அவரை சைக்கிளோட தான் அவரை எப்பயுமே பார்த்துருக்கேன். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா டூ வீலர் வந்தப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே ஒரு கம்பீரமாக வந்து டூ வீலர் வந்து நின்னார். நான் கேட்டேன், ஏன் தோழர் டூ வீலர் இருக்கே, அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ சிரமப்பட்டு சைக்கிளில் போகிறீங்கன்னு. அதுக்கு ஒரு கம்யூனிஸ்ட் தோழராக நான் அப்படி தான் தோழர் இருக்கணும், வரி பொருள் சேமிப்பு, உடல் நலம், பொருளாதார சேமிப்பு அப்படின்னு பல்வேறு காரணங்கள் அதை சொல்லியிருக்கிறாரு. அன்றைக்கு பெரியார் திடலில் அதற்கு முன்னாடி ஒரு உழைப்பாளியாக திருவல்லிக்கேணியில் ஹோட்டல், டீ கடையில், ஹோட்டலில் ஆற வச்சு பெரியார் கேன்டீனில் தொடர்ந்து திருப்பி வந்து வருமான வரி இது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து அந்த மிதிவண்டி பயணம், ஹோட்டல் தொழிலாளர்களுடைய மையப்படுத்த தொழிற்சங்கத்தினுடைய பொருளாளராக வந்து தோழர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ தூரம் அவருடைய அர்ப்பணிப்பு அந்த நேரங்களில் இருந்திருக்கும்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வழக்கு போட்டு போராட்டம் நடத்தி ஹோட்டல் இந்த மாதிரி கேன்டீனில் ஒர்க் பண்ணுற, வருமான வரி துறையாகட்டும் பல்வேறு அரசு துறையில் கேன்டீனில் ஒர்க் பண்ணுற தோழர்கள் இன்றைக்கி தோழர் அமரந்தா வந்திருக்காங்க. அவங்க வேலை பார்த்த அந்த இடத்துல தான் அவர் பணியாற்றினார். அவர்களும் அரசு ஊழியர்களே அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை பெற்று தந்ததில் அவருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. இறுதி வரைக்கும் தன்னுடைய அந்த இடதுசாரி சிந்தனையை கைவிடாத, தன்னுடைய குடும்பத்திற்கும் அதை கடத்தி சென்ற தோழருடைய நினைவை நாம் கையேந்தணும். இந்த நிகழ்வை இன்னும் கூடுதலாக அந்த தொழிற்சங்க ஓட்டல் தொ- உணவக தொழிற்சங்க வரலாற்றையும் நம்ம வந்து தொகுக்கலான் இருக்கோம். அதையும் நாம் வந்து பரப்புரை செய்வோம். அதன் மூலமாக இப்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்திருக்கின்ற இந்த ஜொமாட்டோ, ஸ்விக்கி அதில் வந்து பணிபுரிகிறவங்களையும் நம்ம என்னென்னா உணவக தொழில் தொழிலாளர்களை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அவர்களெல்லாம் உள்ளடக்கிய, அவர்கள் நலனை முன்னிறுத்திய, அவர்கள் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு வலிமையான தொழிற்சங்கத்தை நாம் வந்து கட்டியமைக்கணும். தோழர் மாதிரியே நம்மளுடைய குடும்பங்களையும் குறைந்தபட்ச அளவு, ஏன்னா அது ஒரு குடும்பத்துடைய உறுப்பினர் மட்டும் சார்ந்ததில்லை, அது சமூக புறவழியும் சார்ந்தது தான். அந்த குடும்பத்துடைய தோழர் மட்டும் உன் வீட்டில் என்ன செஞ்சாங்க, உன் வீட்டில் ஏன் வரல அப்படிலாம் நம்ம கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அது எவ்வளோ சிரமம்னு ஒவ்வொரு தோழருக்கும் தெரியும், இங்கே இருக்க தோழர்களுக்கெல்லாம். அப்படியெல்லாம் கேள்விகளை முன்வைக்காமல் முடிந்த அளவு நாம் நம்ம குடும்பத்தை ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு, இடதுசாரி சிந்தனையோடு வளர்த்தெடுக்க முயற்சி செய்வோம். தோழருடைய புகழ் ஓங்குக. தோழர் கேண்டீன் மணி என்று அழைக்கப்படும் தடபாணி தோழனுடைய கனவான காரல் மார்க்ஸ் சிலையை சென்னையில் நிறுவுவதற்கு வந்திருக்கும் அனைத்து தோழர்களும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தோழர் வாழாம்பா, அஞ்சலி, அசோக், நிலானி, மணிகலா, மணி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம்.